சார், அதிமுக எடப்பாடி பழனிசாமி வந்து திமுக வந்து ஊழல் பண்றாங்க, இருட்டுக்கடை அல்வா சொல்லிட்டு நேற்று வந்து விமர்சனம் பண்ணாரு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
யார் அண்ணன் பழனிசாமியா?
திமுக சொல்லியிருக்காங்க.
அண்ணன் பழனிசாமி தேர்தல் நெருங்குவதில் பழனிசாமி ஏதாவது பேசி ஆகணும், அதனால பேசிட்டு இருக்காரு. ஆளுங்கட்சியை எடுத்து எதிர்கட்சி தலைவர் பேசுகின்ற அழகு மிகவும் நன்றாக இருக்கிறது. அதுக்கு அமைச்சர்கள் கொடுக்கிற பதிலுமே ரொம்ப வேடிக்கையா இருக்கு. சொல்லு.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் திமுக நோக்கி நகர்ந்தா ஒரு
திமுக நோக்கி நகருதா?
திமுக கூட்டணியை நோக்கி நகர்ந்தா ஒரு தகவல் வெளியாகிறது.
அப்படியா? தகவலுக்கெல்லாம் உங்க யூகங்களுக்கு, தகவல்களுக்கு, செய்திகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. அவர்கள் ஆசை அப்படி இருந்தா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. சொல்லுங்க.
விஜயோட அரசியல் எப்படி சார் இருக்கும்? விஜயோட அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும்?
நாம ஜோசியரா? நீங்க தாமுகிட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாரு, செல்விகிட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாரு.
இல்லை இல்லைங்க சார், ஏன்னா இப்போ அவர் வந்து போறாங்கன்னா அதிகமான கூட்டம் வருது, கூட்ட நெரிசல். ஏன்னா இதை வச்சு வந்து அவர் வந்து இப்போ நம்ம சட்டமன்றத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு வாக்கு கொடுத்து பேசிக்கிறாங்க.
பேசிக் கொள்கிறார்கள், சொல்கிறார்கள், சொல்லப்படுகிறது.
அவர் கூட கூட்டணி பேசிக்கிறாங்க.
இப்படின்னா கேட்டா நான் என்ன பதில் சொல்ல முடியும்? இன்னொரு 4-5 மாசம் பொறுத்துருங்க. மே மாதத்துல தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு பதிலை தருவார்கள்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தலைமையோட கூட்டணி அமைதா நீங்க வேற ஏதாவது கூட்டணி இணைப்பீங்க?
கொஞ்சம் பொறுமையா இருக்கு சார், எல்லாம் தெரிய வரும் அப்படின்னு. இன்னும் டைம் இருக்கு.
ஆணவ படுகொலை.
நாங்கள் கூட்டணியில் செல்கிறோமா அல்லது எங்கள் தலைமையில் கூட்டணி அமைகிறா என்பதெல்லாம் உங்களுக்கு பொங்கல் நேரத்தில் தெரிய வரும். சொல்லுங்க.
ஆணவ படுகொலைக்கு வந்து தனிநபர் ஆணையம் அமைத்து சட்ட இயற்றப்பட சொல்லிட்டு நேற்று முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
ஆமா, விசாரணை செய்து சொல்லுங்க. ஆமா, தமிழ்நாட்டில் இப்ப என்னதான் நம்ம கல்வி வளர்ந்திருந்தாலும் பெரியார் அவர்கள் புகட்டிய நீதிகள், அவர்கள் இந்த சமுதாயத்திற்காக போராடிய பெரியார் போன்ற தலைவர்களின் எண்ணங்கள் தமிழ்நாட்டில் நிறைவேற்றப்பட்டு வந்தாலும் இது போன்ற ஆணவ படுகொலைகள் இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கத்தான் செய்கிறது. அதற்கு எதிராக நீதிபதி தலைமையில விசாரணை அமைத்து சட்டம் இயற்றப்படுவது வரவேற்கத்தக்கது.
மக்கள் இன்னும் கூட அவர் வெளியில வராமே வந்து அந்த இதுலேயே இருக்க பணியூர்லேயே இருக்காரு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. அது எப்பதான் அவர் வந்து அரசியல் பண்ண போறாரு, மக்களை சந்திக்க போறாரு அப்படின்ற ஒரு உரையை சொல்றாரு. அவங்க வட்டாரத்திலேயே பேசிட்டு இருக்கிறாங்க. அவங்க
இதுக்கெல்லாம் நீங்க திரு விஜய் அவர்கள்ட்ட கேள்வி பார்க்கிறப்ப கேட்டாதான் அவர் பதில் சொன்னாதான் சரியா இருக்கும்.
இதே சம்பவம் நடந்த இடத்துல 30 பேர் இறந்துட்டாங்க.
பத்திரிகையாளர் 30 பேர் இறந்துட்டாங்க, நீங்க பாட்டு போறீங்களா அப்படின்னு சொல்ற மாதிரி கேட்டாங்க. அப்பவே எந்த பதிலும் சொல்லாத இப்போ என்ன பதில் சொல்ல போறாரு அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது.
சரி, நான் அவருக்காக நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? இந்த கேள்வியில அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி தவறான அட்ரஸ்ல கேட்கறீங்க. அவருடைய அவங்க கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளிடமும் கேட்க வேண்டிய கேள்வி இது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திட்ட வந்து கேட்டா நாங்க எப்படி பதில் சொல்ல முடியும்?
டிசம்பர் 15ஆம் தேதியிலிருந்து மகளிர் உரிமை வழங்கப்பட்டு சொல்லியிருக்காரு விடுபட்டவங்களுக்கெல்லாம். எலெக்ஷன் தேர்தல் வரதுனால வந்து சொல்றாங்க.
இல்ல இல்ல, இப்ப மகளிருக்கு விட்டு போன மகளிர்களுக்கெல்லாம் எல்லோருக்கும் உதவித்தொகை வழங்கப்படும் என்று அரசாங்கம் அறிவித்ததை நானும் பார்த்தேன். அது மாத்திரம் இல்ல, அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள் மற்றும் மின்சாரத்துறை ஊழியர்கள், மாற்றுத்திறனாளிகள், விவசாயிகள், மாணவர்கள், இளைஞர்கள் என அனைவருக்கும் தேர்தலுக்கு முன்பு 21 சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு முன்பு திமுக கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பு. அதை நிறைவேற்றினால்தான் அவர்கள் தைரியமாக வருகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது மக்களை சந்திக்க முடியும். நல்லா கேட்டீங்க, அருமையா கேட்டீங்க. அது நம்ம சில கேள்விகளுக்கெல்லாம் நாம் பதில் சொல்ல முடியாது.
நீங்க தான் சொல்லணும்
இன்னொரு கட்சி நடவடிக்கையை பார்த்து
சார். அதாவது உங்ககிட்ட ஒரு கருத்து இருக்காதான், அதாவது நீங்க வந்து வேற பெரிய கடெல்லாம் தேடி ஒரு கட்சி லீடரு, அதனால உங்களுக்கு கேட்கிறாங்க.
கட்சி நீங்க கேட்க தப்பு இல்லை. நான் ஏதோ இப்ப அரசாங்கத்தை பத்தி கேட்டீங்க பதில் சொன்னேன், பழனிசாமி பத்தி பதில் சொன்னேன். அது விஜய் ஏன் வெளியில வரல போகல அப்படின்னு நீங்க கேட்கிறப்ப அது அந்த கேள்விக்கு நம்ம பதில் சொன்னா நல்லா இருக்காதுல்ல. அது ஒரு புதிய கட்சி. இன்னொன்னு உங்களுக்கு தெரியும், எங்களை விமர்சிப்பவர்களையே நாங்கள் விமர்சிக்காமல் விட மாட்டோம். அதே நேரத்தில் இன்னொரு கட்சியை போய் இன்னொரு தலைவரை பற்றியோ தேவையில்லாமல் விமர்சிப்பது அது எனக்கு பழக்கம் இல்லை, உங்களுக்கு தெரியும். அதனாலதான் வேற ஒண்ணு.
விஜய் வந்து பிஜேபியை வந்து பின்பற்றி அவங்க அனுப்பிச்ச ஆளை தான் இது முன்னாடி முன்னாடி போன பின்னாடி வரேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. திமுக பற்றியே பேசுங்க, ஆனா எங்களையும் சேர்த்து பேசுங்க. அதை வந்து இந்த சம்பவத்துக்கு வந்து திமுக தான் ஃபுல் குற்றச்சாட்டு சொல்லிட்டாங்க. இதுல பிஜேபியும் பின்பு செயல்பாடு இருக்குது. நீங்க அதிகமாக அதிகம் அந்த வந்து கூட்டுன மாதிரி ஒரு தகவல் சொல்லிங்க.
இதெல்லாம் கதைகள் தான். ஆனா எனக்கு தெரிஞ்சவரை விஜய் வந்து அவர் தலைமையில கூட்டணி அமைப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாகத்தான் நினைக்கிறேன்.
வாய்ப்பான யார்?
அவர் தலைமையில் ஒரு கூட்டணி தேர்தலில் போட்டியிடுவதாக இருக்கிறதான் வாய்ப்பு இருப்பதாக நினைக்கிறேன். அது யார் கூடனா அது போக போகத்தான் தெரியும்
விஜய் தலைமை கூட்டணினா இப்போ அவர் சிஎம் கேண்டிடேட்டு அதிமுக வந்து எடப்பாடி சார் வந்தாங்கன்னா அவர் எப்படி சிஎம் கேண்டிடேட் அந்த மாதிரி ஒத்துப்பாங்க சார் அதிமுக.
சார். ஆனா எனக்கு அதெல்லாம் தெரியாது சார். இப்ப தமிழ்நாட்டுல 4 கூட்டணிகளுக்கு 4 முனை போட்டி இருக்குன்னு சொல்றேன். திமுக தலைமையிலான கூட்டணி, என்டிஏ கூட்டணி, விஜய் தலைமையிலான ஒரு கூட்டணி, அதுபோல நண்பர் சீமான் அவர்கள் தனித்தனி பெண் 4 முறை போட்டி உருவாகும். இதை தாண்டி நீங்க கேட்டது மாதிரி எதிர்பாராத கூட்டணிகள் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்றேன். இதுல அவரை இவரை ஏத்துக்குவாரா, இவரை அவரை? ஆனா பழனிசாமி பேசுவதை பார்த்தா அவரு தேர்தலில் தங்களால் சோபிக்க முடியாத தலைமையில அப்படிங்கிறத உணர்ந்து அவர் விஜய் அவர்களுக்கு கூட்டணி அழைப்பு விடுவது பிள்ளையார் சொல்லி போட்டாங்க. அவங்க யாரோ 2 பேரு இவங்க கட்சிக்காரங்களே, பழனிசாமி அவர் கட்சிக்காரர்களே கொடியை அசைத்து விட்டு, ஏன்னா பார்த்தவங்களா அந்த T shirt ADMK T shirt போட்டிருக்கிறவங்க தொலைக்காட்சிகள்ல பார்த்தோம். அவர் வந்து விஜய் தலைமையை ஏற்றுக்கொண்டு செய்வதற்கு முயற்சி செய்கிறாரோ இந்த தேர்தலில் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றுகிறது.